அனைவருக்கும் பொன்னான காலை வணக்கங்கள். இன்று நமது புலிப்பாணி பரசுராம ஐயா சித்தர் ஐயா அவர்கள் காகட்பஜாய வித்மஹே கக்கஹஸ்தாய தீமஹி நோ மந்த பிரஜோதயா. இன்று நாம் நல தீர்த்த குளத்தில் உலக நன்மை வேண்டி லோகா சமஸ்து சுகினோ பவந்து என்ற நல்ல எண்ணத்தோடு நமது புலிப்பாணி பரசுராம ஐயா அவர்கள் எல்லாம் வல்ல தர்பாரண்யேஸ்வரர் திருவருள் அனைவருக்கும் கிட்ட வேண்டும், சனி பகவானின் வக்கர பார்வை குறைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்று ஸ்தானம் செய்ய வந்துள்ளார். சுவாமி, உங்களுடைய ஆசிகள் நம் நேயர்களுக்கு.
அனைத்து நேயர்களுக்கும் காலை வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் சனி பகவான் வக்ரகதி அடைந்ததை முன்னிட்டு மக்களுக்கு தீயதுகள் எதுவும் நடக்காமல் அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும். அதனாலே ஒரு பிரார்த்தனைக்காகவே நல தீர்த்தத்தில் நீராடிவிட்டு சுவாமி தரிசனம் செய்வதற்காக வந்துள்ளோம்.
ஒன்னாவதுரம்மா வா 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 படி வா, தைரியமா வா, நான் இருக்கிறேன். வாமா, அது என்ன பண்ணுது? வாமா, தைரியமா வா, நான் இருக்கிறேன், வா வா, தைரியமா வாடம்மா, நான் இருக்கிறேன், வா. இல்ல தைரியமா நில்லுமா. அதான் இரு இரு, நான் வரேன் பாயிண்ட். நீ வச்சு சொல்லு. அவ்வளோதாம்மா தண்ணியே. இந்தா இந்தாண்ணா ஆயா அம்மா, இங்கே தான் இருக்கிறேன். அது முழு ஆ அது முழு நல்லா முழு திரும்பி திரும்பி நல்லா முழு முழு ஃபுல்லா முழு. ஓடியா கவுத ஓடியா. ஆ ஆயா போய் பை வைத்து இருக்கும்.
இனிதே இந்நாள் பொன்னாளாக அமையட்டும் என்று வேண்டி எல்லாமல்ல தர்பாரண்யேஸ்வரர் சனி பகவான் அருள் அனைவருக்கும் கிட்டட்டும் என்று விடைபெறுகிறோம்.
தண்ணியை குடிக்க.
நன்றி.